என்னடி அம்மா அம்புஜா?
8 ரூபா 50 பைசா எட்டு சூத்துல பேசிக்கிறாங்க.
ஐயோ, எங்க வந்து இவ்வளவு நாய் ஆகுது, எங்க சொல்லிருங்க பாத்தீங்களா?
ஆஹா, ஐயா ஐயா, பெரிய மனுஷன் அப்படிலாம் பண்ணாத. அந்த ஆள் வேற கண்ணாடி போட்டுரு. வா கண்ணாடி, வா முன்னாடி இப்படி வா. வாங்க அம்மா, வர வேண்டும் வர வேண்டும்.
ஏங்க எங்க கெட்டிக்கார ஒருத்தர் இருந்தாரு பாத்தீங்களா?
அவர் அவர் போய் உள்ள படுத்துக்கிறாரு.
போனாரு. அடியே டிம்மி,
பாணி வரவும் எங்க
அவ புடிச்சுன்னு ஜிம்மின் தாங்கிற ஒண்ணுமா.
ஐயோ அவ்வளவு இல்லைங்களா?
கிடையாது.
அடியே மருமகளா,
பருப்பு ஊறுது.
ஐயோ என் படிக்க வரல
காலைல ருப்பி வடை சுட்டு கூத்தாடி கையில் கொடுத்துருவாங்க.
அத ருப்பி அத ஆட்டி
ஆஹா, அதை ஆட்டி வடை சுட்டு நம்ம நாடகக்கார காலைல எள்ள போட்டுருவாங்க.
வடை தொட்டு அதை பொட்டிக்கார வாயில மாட்டு பொட்டை எப்ப மழை வரும்னு பாக்குறோம்.
ஆஹா,
போய் காலை பாட்டு முடிச்சுக்கலாம்.
பேஞ்ச மழை எங்கடா பேஞ்சினே இருக்கக்கூடாது.
ஏமா அரியா பாய் அப்படிதான் இருப்பார். இப்பதான் 13 வயசு ஆகுது.
அவர்
பையன் மொழி காணுமே புள்ளிங்கயா, அது கீழ்
இப்பதான் பிறந்த புள்ள.
இல்லம்மா, அவர் சொல்றாரு பேஞ்ச மழை எங்கடா பேஞ்சினே இருக்கக்கூடாது.
விடு. அவங்க அப்பன் ஒட்டுவாரு. அடியே டவுன் பஸ்,
ஐயோ, அந்த பேர் வேணாமா? சத்தியமா அந்த பேர் என் வம்சத்திலே வைக்கிறது கிடையாது.
ஐயோ ஏண்டி
டவுன் பஸ் விட்டாலும் விட்டாங்க அந்த மாதிரி கிராமத்துல.
வா மாமா, கை கட்டி நின்று கிடக்காத, கூத்து பாரு, காசு மட்டும் கொடுக்குறேன் நான். வா, இல்ல குளிர் எடுக்கிற மாதிரினா அப்படி கோயில் முன்னாடி போய் வந்துருவோம்.
உக்காரு உக்காரு, காசு அவங்க காலைல கொடுப்பாங்க.
வா
ஐயா சரி, நீ அவளா நீ
மாமானி முண்டமே அங்க அனல் காய்ச்சி விடுவேன்.
அனல காய்ச்சி இருந்தா தெரிஞ்சு பார்த்தாலே.
அடியே மாங்கோத்தி,
மாமா வந்து கோயிலுக்கு திருவிழா பண்ணாங்கம்மா. மொட்டையாவது மரம் ஒட்டாது நோரம் கட்ட.
அடியே சமையலங்காரா,
வாங்கம்மா வாங்கம்மா வாமா வராங்கம்மா.
அடி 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 அடி.
ஆமா வாமா. ஐயா, ஐயா,
வாங்க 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 வாங்க
வாங்கம்மா.
அவன் ஆம்பளனு பார்க்க மாறுறான், பொம்பளனு பார்க்க மாறுறான்.
மத்த சினிமா. ஆமா ஆமா, அது ஒண்ணு உண்மைதான்.
காலைல எப்படி வீட்டுல இருக்குது?
மத்த சினிமா மாதிரி அங்கிட்டு வச்சு கூடாது.
என்ன நீ என்ன இருக்குது?
ஏய், என்னடி?
அங்க எவ்வளவு ரோடு ரோடா பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்மா பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டா இருக்கும். அவன்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்கினா அதை கட்சி துப்பிடுவான்.
ஆமா, நேத்து கூட ஆடின ஒரு 4 பையன் குஞ்சு கடிச்சு போச்சு.
இது என்ன பிளாஸ்டிக் பொருள் அது?
அவன் மயிர் மொழிச்சுதான் மயிர் மொழிச்சான்.
கொஞ்சம் முளைச்சு வந்து
இது என்ன பிளாஸ்டிக் பொருள் அது? கட்சி துப்பி இருக்க.
அது இருந்து மட்டும் என்னடா புரோஜனம்? என்கிட்ட வேணா, நான் மண்ணா புடுண்டாச்சு, அது புட்டா புடுண்டா, அழுகு புடுண்டா, அது பல்லில்லாத புடுண்டா, அப்படியே தூங்கி நடக்குண்டா.
ஐயோ வாங்கம்மா. ஏய் ஏய் கம்மி, ஏய் அடி கம்மியடி முண்டா, மூஞ்சி எங்க இருக்குது? எங்க பார்த்து பேசுறீங்களா?
வாங்க முண்டா.
ஜனம் என்ன சவுண்டு கேட்டு வராதுங்க.
2025 மூஞ்சி பார்த்து கீழே வச்சானா? சொல்ல போங்க, இங்க பார்த்து பேசுறியா?
எக்கா போய் எழுப்பிடுவாங்க.
ஐயா ஆ அம்மா யார்?
தமிழ் வந்து அம்மா யாரு,
எந்த ஊரு? எங்க இருந்து வர?
கல்யாணம் ஆச்சா,
எந்த நாட்டு கண்ணன்?
போ
புள்ள பிரச்சனை, புளியாந்தோப்பா, டவுன் தோப்பா,
போங்க பண்ணு.
லாட்ஜா இல்ல ரூம்பா அப்படின்னு பாட்டு பாட்டுன்னு சொன்னாதானே தெரியும்.
பாகம்
பாரு பாருப்பா, கை கட்டாடா எப்பா இருக்கிறது நாலு ஜனம்.
கூத்துக்கு வந்தா கை கட்டக்கூடாது.
ஆமா, கூத்தியா வீட்டுக்கு போனா கோமந்து கட்டக்கூடாது.
ஆமா, அங்க போய் அவுத்துக்கிட்டு உக்காந்துருப்பாங்கடா. போனமா வந்தமான்னு தான் இருக்கணும்.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான்.
கபில் வந்து அம்மா யாரு போடு காட்டுமா.
அதானே அம்மா பெரியம்மா, ஏன்னா இந்த மாதிரி பொண்ணை நம்பவே நம்பாத.
ஆச்சி போட சொல்றேன்.
இந்த மாதிரி பொண்ணை நம்பவே கூடாது.
கருணாம்பிகை
வந்தால் கருணாம்பிகை.
பார்த்தால் கருணாம்பிகை
ஆமா ஆமா ஆமா. வணக்கம்.
வணக்கம் தனக்கழகி.
வாந்தி எடுப்பது பெண்களுக்கு அழகு.
தொடமாட பிஞ்சிடும் போட்டாங்க. அவ்வளவு கை காட்டு மரியாதை போச்சா?
இல்ல இல்லம்மா.
வீட்டுக்கார பல்லு கடிச்சது மாங்காய் புளிச்சது போச்சா?
ஐயா என்ன?
என்ன திமிரு வாட்டமா?
ஆ
மற்றவ மாதிரி வச்சுக்காது உங்ககிட்ட எப்போ சொல்லிக்கிறேன்.
ஆ சேர்த்து பார்த்தாலே இந்த மாதிரி பொண்ணு என்ன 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 பண்றாங்க?
வரட்டும் வரட்டும், எங்க வீட்டுல இருந்து வரட்டும், ஆள் வரட்டும் வரட்டும்டா.
ஏய் என்ன பண்றாங்க?
ஆனா இது குறைச்சாக்க 50 கிலோ யூரியா மூட்டை எங்க வீட்டுல வரட்டும்.
ஏய் ஏய் இரியா, என்ன உங்க வீட்டுல வந்து என்ன மயிர் நக்கி சொல்லுவாங்க? என்ன என்னடியா?
வரட்டும் வரட்டும், எங்க அண்ணன் வரட்டும்டா.
ஆ ஆ அது நியாயம்தான்.
உனக்கு சொல்லிட்டு வச்சுக்கிறேன். எங்க அண்ணன் வரட்டும். ஏன்?
ஏற்கனவே தெரியாத வந்தேன். உங்க அண்ணன் சொல்லிட்டு வச்சிருந்தா அவர் இருக்கும்போது கூட வரலாம் பாரு.
ஐயோ நீ மன்மத அத்தி பழமா அது புட்டு பார்த்தா புழுவா
அளவா அப்ப என்னை பார்த்தா அப்படியே இருக்குது.
ஓய்வுது.
ம் அது இருந்தாலும் பேசணுமோ
சரி, இருந்தாலும் யாரிடத்துல எதை பேசுறோமோ அகத்தின் அழகு முகத்திலே தெரியும்.
அவுத்துட்டு பார்த்தா எல்லாமே தெரியும்.
உங்க பாப்பா போய்
என் பாப்பா வேண்டாம், தான் பார்த்தேன். என் மாமக்காரன் பார்த்தேன்.
ஏமா அவனு பாப்பா எங்க அக்கா பரிமளா ஆகுது விக்கிற வேண்டல.
விக்கிரவாண்டியில அவன் தான் ஐஸ்காரன் தள்ளி விட்டானே.
அவ பேர் பரிமளா இல்ல, அவன் தான் சப்பி விட்டுட்டான். என்ன பண்றது?
மீதி என்ன இருக்குது?
அம்மி குச்சி தான் இருக்குது.
பாப்பா கிட்ட கொண்டு போய் விடு. நாடு இருக்கிறது.
நாடு.
நீர்வளம் நிலவளம் அங்கெல்லாம் கை வைக்கக்கூடாது. குடிவளம் பார்வளம் கார்வளம் ஆறு வளத்துக்கு குறைவில்லாத நாடு அது.
ஆஹா, ஆமா, எதுல கை வச்சான்?
காவிரியும் பாய்ச்சலெல்லாம் கருப்பஞ்சோலை, கணியெல்லாம் கதுமுட்டும் சென்னல் சாலை, பொம்மால பூ விரியும் வந்து பொழியும் வந்து தேடும்,
பேசாத கருப்பஞ்சோலை, சென்னல் சாலை, எங்க அம்மா கிட்ட தேடும்,
பூ விரியும் அது பொழியும் வந்து தேடும்.
வந்து தேடும்,
பொங்கலர்கள் மது நிலங்கள் மதுரை கூடும், அங்கு தாவி வரும் முகிலை பார்த்து மயில்கள் ஆடும், தமணையத்து பாறைகளில் துணைகள் நீரும், காவிரியும் குயில்கள் குவிந்து பாட பசுந்தமிழ் நாட்டிற்கு ஈடில்லை என்ன.
பதுவை கூடும், மழையல் ஆடும், துணைகள் நீரும். ஏன்னா வேற இடமே கிடைக்கல உனக்கு உட்காந்தியா? புகழ்ந்து பாட நாடு என்னன்னா
எங்கள் மானம் மும்மாரி பெய்து மக்களுக்கு ஜாமம் எடுக்க முடியான எங்கள் நாடு கனகமகாபுரி
கைது இருக்க முடியாத நாடு கனகமாபுரி பட்டணம்.
கனகமகாபுரி பட்டணத்தை தானும் தகத்தோடு நீதி வந்து செங்கல்ல கரத்திலே தாங்கி அடிப்போம்.
கனகமாபுரி பட்டத்தை தகத்தோடு தாங்கி
செங்கோல்
கோழிதான் சொன்னா.
செங்கோல் கிடையாதா? கூத்து குழப்பிடும் உனக்கு.
செங்கல்,
அதை வச்சு மின்னு வை, அப்பதான் பயப்படும்.
செங்கோல்
செங்கோல கரத்திலே தாங்கி சாந்தவண்ண சும்மாத்திலே அமர்ந்தார் ராஜ ஜெயமணியனே.
தாங்கி. ஆமா, உங்க அப்பாங்கிறாரு.
எங்க அப்பா இருக்கிறாரு பாத்தியா?
எங்க பார்த்த?
எங்க அப்பாவை பாத்தியா?
முத பாக்கமா.
ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து பஸ் எங்க அப்பாவுக்கு.
என்ன சொல்ற? என்ன?
பாத்தியா?
நான் எங்க பார்த்தேன் அத?
எங்க அப்பாவுக்கு ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து பஸ்.
என்ன இந்த பிரச்சனை? என்ன? நான் யார ஏதோ நினைச்சிட்டோமா.
அப்பா யாரு உனக்கு இந்த பஸ் தான்.
ஆவுத்துட்டு வந்துட்டாரு.
எல்லாத்தையும் பார்த்துனாங்கிறேன்.
பாரு பாரு.
அவர் ஏரியில இப்பதான் பேண்ட் வந்தாரு.
எங்க அப்பா இருக்காரு கனகமகாராஜனுக்கும் எங்க அம்மா இருக்குது கற்பின் சுழோர்.
ராஜனுக்கும்
நான் தான் நான் தான் நான் தான் நானே தான்.
சரி, உங்க ஆத்தா மெட்ராஸ் பக்கமா நானு ஆத்தான்னு வந்து போச்சு.
ஆத்தா நீ சைடா பொட்டடா இல்லையா?
ஆய் பேட்டா ரவுடி.
வந்துருவ மேல விழும்.
ஏய், நாலு பேர் பார்க்குற மாதிரி நடிச்சுட்டேன். அப்புறம் நான் உடம்பு தெரியாது உனக்கு.
ஐயா நான் பார்த்தனே, பொண்டாட்டி எது மாமியார் எதுன்னு தெரியாது, கட்டி பிடிச்சி தொடப்பாட்டில் உதவாங்க போட்டா.
அண்ணா
நீ
நான் என் முகம் மறக்காத்துல இதெல்லாம் இங்க கேட்கறாங்க உனக்கு.
மாமனார் குடிக்க வச்சிருந்து ஒரு மாமனார் வச்சிருந்த குடிக்க ஒரு வச்சிருந்த ஒரு குவாட்டர் அதை எடுத்து குடிப்பிச்சு மாமியாரும் மாமனாரும் சேர்ந்து அடிச்சாங்கடா ஒன்னா பேமானி முண்டமே.
எங்க நான் கேட்டேன், எங்க கேட்கறேன்? சரி விடு, அது நல்ல பேருமா.
போன இடத்த மருமகன் போய் விருந்து கொண்டுறது ஒழுங்கா துணாத தட்டை தடவுறன்னு போய் பக்கத்துல இருந்த மாமியாரை தடவி மாமனார் அடிச்சு பல்லு கொட்டி வீட்டுக்கு தோட்டு முன்னாடி ஓட்டாங்க. அப்ப கூட உன் கறி காரி முடிஞ்சு திருந்தல ஒன்னா.
கூத்து நீங்களே ஆடிங்கப்பா. இதெல்லாம் உனக்கு கேட்டாங்களா ஐயா?
ஏன் என்ன?
என்னதான் நினச்சி உங்க மனசுல கூத்து இருந்தாலும் ஒரு மாதிரி இருந்தாலும் போ.
உன் மனசுல.
என்னடா?
உன் பெருமையை சொல்றாங்கப்பா.
எங்க நான் அந்த கதையை எங்க வந்து பேசுகிறா?
பூராத்தையும் இந்த மழை வந்து ஆத்தா அம்மா பூரா பெரிய தேய்ச்சிட்டு.
ஆ. ஆஹா, தாயே.
அந்த அம்மா சக்தி உள்ள மாடா, அதனால தான் நிறுத்திட்டேன்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் எங்க அம்மா இருக்காங்களே.
இருந்தாலும் ஆமா.
பேயுன்னா பேயும்.
ஆ, ஆமா.
இப்ப பேஞ்சது கூட எங்க அம்மாவால தான்.
என்ன சொல்றா?
ஆமாடா, அப்படியே நின்னுது கூட எங்க அம்மாவால தான்.
ஐயோ, அவ்வளவு கருப்பு சிலமை.
கருப்பு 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 அப்படியே பாலமா போழுகும் பூமி.
எங்க வச்சு பூட்டிட்டு போகுது? பாலம் போலமா பார்த்தேன், நேத்து பார்த்தேன்.
ஆமா, ரோடு பூரா பொழுது கிடக்குது எங்க அம்மா கருப்பு தான்.
உங்க அம்மா தான் பண்ணுது.
அப்படி இருந்தாலும் எங்க அம்மா இருக்காங்க கனகவல்லி கனகவல்லி கனகவல்லிக்கு பிறந்தது எங்க அம்மாவுக்கு ரெண்டு.
வாங்க வாங்க வா. ஆ, கனகவல்லி. ம். ஏய்,
எங்க அம்மாவுக்கு ரெண்டுடா பையன்.
ஏய், கம்முனு, என்னதான் இருக்கு? கம்முனு முண்டா, என்னதான் வச்சுக்கிறா?
வேமானியா பிள்ளை பாக்கியம் ரெண்டு.
ஆ, உங்க அம்மாவுக்கு மூணு இருக்குமே, ரெண்டுன்ற?
ஐயா, ஆமா, எக்ஸ்ட்ரா ஒண்ணு கவுரு கட்டி தொங்க விட்டுட்டான்.
ஆமா, எத்தனை நீ சொன்னது நான் ரெண்டு தான் இருக்கும்.
ரெண்டு தானே இருக்கும். தர பாத்தியா?
ரெண்டு தான். ஆ, எங்க உங்க அம்மா காண மாட்டேன்.
ஆராய்ச்சி பாரு, ரெண்டு தான் இருக்கும்.
அம்மா
காட்டு வாரி தொடப்பாட்டி அது கொடுக்க சொல்றேன்.
ஐயோ, ஏன்?
யாருங்க இரண்டு பிள்ளை செல்வாங்க தானே.
ஓ, ரெண்டு பெண்.
ஆசைக்கு அன்புக்கும் அரசாழ்வதற்கு எங்க அண்ணா இருக்காரு.
ஆஹா. ம், அண்ணன் பார்த்தோமா?
சீர்வதிலே சிங்கக்குட்டி, பாய்வதிலே மான்குட்டி, புள்ளி புள்ளி ஓடுவதிலே முயல் குட்டி.
திருமயில சிங்கக்குட்டி. ஆஹா, அவர் கிண்ணவருடைய பன்றி குட்டி.
சொல்லாதான் சொல்றேன்ல, சொல்லாதான் சொல்றேன்ல.
எங்கன்னா அடிச்சு வாரி போடி. இந்த மாதிரி கூத்த பருவத்தான் மூணு புழுக்கால் சிட்டி இல்லைன்னு உனக்கு
எங்க அண்ணா இருக்காரு.
பாரு, எப்படி காட்டுறா பாரு அவ.
என்னடா மாமா மூடுவான் உன் கண்ணுல அப்படி கொல்லி கட்டி சொல்லுவான்.
மூடுறி கதவை, நாய் பூந்துற போகுது. ஆ சரி, நான் பாக்குறேன்.
நான் அதை பார்க்க. எங்க அண்ணா இருக்காரு, அவர் தான் கருணாகரன்.
ம் ம். ஆஹா, அருமையான பேரு.
கருணாகரனுக்கு ஆசைக்கும் அன்புக்கும் ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற மங்கை.
ஆமா. ம் ம். தங்கை, மங்கை.
என்னுடைய நாமதேமோ கருணாம்பிகை.
ம். ஏ கருணா,
அப்படி
அருமையான பேரு கருணா.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா பையன்.
என்ன சொல்றா?
ஆமா, நீ வயசுக்கு வந்துட்டியா?
எனக்கு கூட ஒன்றும் கல்யாணம் ஆகல. நான் எங்க வயசுக்கு வரத்தேன்?
நான் பெரிய பிள்ளை ஆயிட்டே நீ.
ஆ ஆ, தோ பெரிய வந்து நாங்க என்ன பண்ணுவோம்?
அதனால வைக்க போராட்டம் தான் இருக்கிற.
ஆ
ஆக்கி போடுற அந்த வீரமாட்டம் மீனை பூரா வாட குடல ஆகுது முட்டையும் மீன்.
சரி, நீ வயசு தான் வயசுக்கு வந்துட்டியா?
நான் பெரிய பொண்ணு ஆயிட்டேன்.
பெரிய பொண்ணு ஆயிட்டியா?
ஆமா.
இந்த பெரிய பொண்ணு ஆயிட்டினா அது கிடையாது.
ம்.
இந்த உலக போட்டு தாண்ட விட்டாங்களா?
ஐயோ ஆமா,
இந்த பச்சை கீத்து பச்சை கீத்து போட்டு உக்காரா.
அது சுத்தி நாய் வழியாத அளவுக்கு வைப்பாங்களே கீத்து கட்டி.
ஆ, என்ன அது நாய் நோயாது? அது இல்லம்மா, இந்த இந்த பல்லாங்குழிலாம் ஆடினியா?
பல்லாங்குழியா?
டேய், இரும்பு போட்டு தாண்டியா?
வலி வந்தா தாண்டுவாங்களே.
வலிப்பு வரது இல்லடியே.
புட்டு சுத்துனாங்களா? பச்சரிசி புட்டு சுத்துனாங்களா?
ஆ, பச்சரிசி புட்டு கொடுத்தாங்களா?
ஐயோ, எனக்கு எங்க அம்மா இட்லி தானே சுட்டு கொடுத்தது.
டேய் வாங்க போகுது வாங்க.
மரம் உடச்சிக்கிச்சா?
மரம் போட்டு பாஞ்சு கிடக்குது தண்ணி பூரா.
ஏதான் சொல்லி போய். ஏய், வயசுக்கு வந்துட்டியாடி?
நான் வயசுக்கு வந்துட்டேன்.
பெரிய மனுஷன்.
மங்கை பருவத்தை அடைஞ்சு கல்வி சாலையில என்னடா கல்வி கற்ற?
ஆ.
நீ படிச்சிருக்கியா?
நான் பெரிய படிப்புமா.
எது வரைக்கும் படிச்சிருக்க?
ஒன்னாவது ஃபெயிலு, 10வது பாஸ்.
தொடமாட்டல அடிப்போம் உன்னை. இதுக்கப்புறம் மரியாதை இல்லை. ஒன்னாவது ஃபெயில் ஆயிட்டாரோ, 10வது பாஸ் ஆயிட்டாரோ.
அதெல்லாம் ஒரு பெரிய படிப்பு, ஒரு நேரம் படிச்சு அதை நாளைக்கு சொல்றேன்.
சரி, இருந்தாலும் கல்வி சாலை நன்கண்டே கற்று.
ஆமா.
ஏன்னா எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம்.
ஆமா.
இந்த தினத்துல எங்க அண்ணனுடைய அழைப்பு.
அண்ணன் கொடுக்குறாரு.
ஆமா.
அவன் எங்க கிளம்புற மாதிரி இருக்கிறாரு உங்க அண்ணன்.
வல்லமையா சொல்லு. நான் வல்லமையா வாங்கிட்டு ஓட போலாம்.
ஆ.